ஏழிசி மன்னர் எம் கே தியாகராஜ பகதூர் ஐயா அவருடைய நினைவு நாளிலே இன்றைய தினம் அவருடைய மணிமண்டபத்திலே நாம் அனைவரும் கூடி அவருக்கு மலரன் மலரஞ்சலி செலுத்திடும் ஏழிசி மன்னர் ஐயாவோட இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க கிறிஸ்துவல சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்கன்னு நிறைய பேர் சந்தேகத்தில் இருப்பாங்க கேட்டு இருக்காங்க ஆனா எங்க கோவில் பற்றிய பொறுத்த அளவுல ஐயா அவர்கள் கோவில் பட்டிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு இன்னிசை கச்சேரியை நடத்தினாங்க